ஒரு நிமிஷம் நம்ம வரலாற்றை திரும்பி பாருங்க. பழங்காலத்துல யார்கிட்ட பலமான குதிரைப்படை இருந்ததோ அவங்க தான் ராஜாவா இருந்தாங்க. அதுக்கப்புறம் பீரங்கிகள் வந்தது, கடல்ல பெரிய பெரிய போர்க்கப்பல்கள் வந்தது, அப்புறம் வானத்துல போர் விமானங்கள் வந்து போரோட மொத்த விதிகளையும் மாத்திடுச்சு. இப்படி ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒரு நாட்டோட பலத்தை ஒரு குறிப்பிட்ட ஆயுதம் தான் தீர்மானிச்சது. ஆனா இன்னைக்கு இருக்கிற இந்த டிஜிட்டல் உலகத்துல ஒரு நாட்டோட உண்மையான பலம் எதுல இருக்கு? அது அணுகுண்டுகளா இல்ல லட்சக்கணக்கான படை வீரர்களா? இல்லவே இல்ல. இன்றைய உண்மையான பலம் எதிரியோட கண்ணுக்கு நாம தெரியாம, ஆனா எதிரியோட ஒவ்வொரு அசைவையும் நம்ம பாக்குறதுல தான் இருக்கு. இதைத்தான் நம்ம ஸ்டெல்த் டெக்னாலஜின்னு சொல்றோம். அதாவது கண்ணுக்கு தெரியாத கலை. பல வருஷங்களா அமெரிக்கா, ரஷ்யா, சீனா மாதிரி வல்லரசு நாடுகள் தங்களோட ஐந்தாம் தலைமுறை போர் விமானங்களை யாராலையும் கண்டுபிடிக்க முடியாதுன்னு ஒருவித ராணுவ கர்வத்தோட வலம் வந்தாங்க. F twenty two, F thirty five, J twenty போன்ற விமானங்கள் வெறும் போர்க்கருவிகள் மட்டும் கிடையாது. அது எதிரி நாட்டுக்கு உளவியல் ரீதியா ஒருவித அச்சத்தை கொடுக்கிற ஆயுதங்கள்னே நம்ம சொல்லலாம். ரேடார் கண்கள்ல மண்ணை தூவிட்டு வானத்துல ஒரு மாயாஜாலம் காட்டுற இந்த கண்ணாமூச்சி ஆட்டத்தை உலகமே ஆச்சரியமாவும் கொஞ்சம் பயத்தோடவும் பார்த்துட்டு இருந்துச்சு. கண்ணுக்கு தெரியாத இந்த விமானங்கள் எந்த ஒரு நாட்டோட வான் பாதுகாப்புக்கும் மிகப்பெரிய சவாலா, ஒரு தீர்க்க முடியாத தலைவலியா இருந்துச்சு. ஆனா இந்த ஆட்டத்தையே மொத்தமா மாத்தி எழுத ஒரு புது போட்டியாளர் களமிறங்கி இருக்காரு. அவர் வேற யாரும் இல்ல, நம்ம இந்தியா தான். நம்ம இந்தியாவோட பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு அமைப்பு, அதாவது D R D O, பல வருஷங்களா வல்லரசுகள் மட்டுமே ஆதிக்கம் செலுத்தின இந்த ஆட்டக்களத்துல இந்தியா ஒரு புது விதியை எழுதியிருக்கு. அது சத்தத்தை வச்சு இல்ல, ரேடியோ அலைகளை வச்சு இல்ல, ஒளியை வச்சு எதிரியை கண்டுபிடிக்கிற ஒரு புது ஆயுதம். அதுதான் போட்டோனிக் ரேடார். இது வெறும் அடுத்த தலைமுறை ரேடார் மட்டும் கிடையாது, இது ஒரு தொழில்நுட்ப புரட்சின்னு நம்ம சொல்லலாம். அப்போ பல நூறு பில்லியன் டாலர்கள் செலவு செஞ்சு உருவாக்கின இந்த கண்ணுக்கு தெரியாத விமானங்களோட காலம் உண்மையிலேயே முடிய போகுதா? இந்தியாவோட இந்த ஒரே ஒரு கண்டுபிடிப்பு உலக ராணுவ அதிகார சமநிலையை எப்படி தலைகீழா புரட்டி போட போகுது? இதை பத்தி தான் இந்த வீடியோல விரிவா பார்க்க போறோம். இந்த வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். ஸோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. முதல்ல இந்த ஸ்டெல்த் விமானங்கள் ஏன் இவ்வளவு பெரிய தீர்க்க முடியாத பிரச்சனைன்னு நம்ம கொஞ்சம் ஆழமா புரிஞ்சுக்கலாம். கற்பனை பண்ணி பாருங்க, கும்மிருட்டான ஒரு ராத்திரி, எல்லையில பதட்டமான சூழல். நம்ம நாட்டு வான் எல்லைக்குள்ள எதிரியோட ஒரு ஸ்டெல்த் ஃபைட்டர் ஜெட் சத்தமே இல்லாம ஒலியோட வேகத்தை விட இரண்டு மடங்கு வேகத்துல ஊடுருவுது. நூற்றுக்கணக்கான கிலோமீட்டர் கீழே நம்ம ரேடார் கண்ட்ரோல் ரூம்ல வீரர்கள் கண்களை இமைக்காம பல ஸ்கிரீன்களை தீவிரமா கண்காணிச்சுட்டு இருக்காங்க. ஆனா அந்த ஸ்கிரீன்ல ஒண்ணுமே தெரியல, ஒரு சின்ன புள்ளி கூட இல்ல, ஒரே அமைதி. காரணம், அந்த விமானம் சாதாரண விமானம் இல்ல, அது ரேடார் அலைகளுக்கு டிமிக்கி கொடுத்துட்டு போற அதிநவீன ஸ்டெல்த் தொழில்நுட்பம் கொண்டது. சிம்பிளா சொல்லணும்னா ரேடார் எப்படி வேலை செய்யுதுன்னு நமக்கு தெரியும். அது வானத்தை நோக்கி சக்தி வாய்ந்த ரேடியோ அலைகளை ஒரு துப்பாக்கியிலிருந்து வர தோட்டா மாதிரி அனுப்பும். அந்த அலைகள் ஒரு விமானத்துல பட்டு எதிரொலிச்சு ஒரு எக்கோ மாதிரி திரும்பி வரும். இந்த திரும்பி வர சிக்னலை வச்சுதான் ஒரு பொருள் எவ்வளவு தூரத்துல, எந்த திசையில, எவ்வளவு வேகத்துல போகுதுன்னு நம்ம ரேடார் ஆபரேட்டர்கள் கண்டுபிடிப்பாங்க. இது இருட்டுல ஒரு பந்தை செவுத்துல எரிஞ்சு அது திரும்பி வர சத்தத்தை வச்சு செவுரு எங்க இருக்குதுன்னு கண்டுபிடிக்கிற மாதிரி தான். ஆனா அமெரிக்காவோட F thirty five, சீனாவோட J twenty மாதிரியான ஸ்டெல்த் விமானங்கள் இந்த ஆட்டத்தையே தலைகீழா மாத்துது. இதுக்கு ரெண்டு முக்கிய காரணங்கள் இருக்கு. ஒன்னு, அதோட விசித்திரமான கோணலான டிசைன். ஒரு சாதாரண விமானம் உருண்டையா வளைவுகளோட இருக்கும். ஆனா ஸ்டெல்த் விமானங்கள் டைமண்ட் மாதிரி பல தட்டையான பரப்புகளோட வடிவமைக்கப்பட்டிருக்கும். இது ஏன் இப்படி இருக்குன்னா, ரேடார் அலைகள் இது மேல பட்டதும் அதை வந்த இடத்துக்கே திருப்பி அனுப்பாம ஒரு டிஸ்கோ பால் மேல லைட் பட்டா சிதற மாதிரி வேற எங்கேயாவது எல்லா திசைகளையும் சிதறடிச்சு விட்டுரும். ரேடார் ரிசீவர் கிட்ட ரொம்ப கம்மியான சிக்னல் தான் திரும்பி போகும். இரண்டாவது விஷயம், இதை விட முக்கியமான விஷயம், ரேடார் அலைகளை உறிஞ்சும் ஒரு ஸ்பெஷல் பெயிண்ட். இதுக்கு பேரு ரேடார் அப்சர்பன்ட் மெட்டீரியல்ஸ் சொல்லுவாங்க, அதாவது ரேம்னு சொல்லுவாங்க. இந்த பெயிண்ட் ஒரு ஸ்பாஞ்ச் தண்ணியை உறிஞ்சுற மாதிரி தம் மேல படுற ரேடார் அலைகளோட சக்தியை தனக்குள்ள இழுத்து அதை வெப்பமா மாத்திரும். இதனால ஒரு பெரிய சரக்கு விமானம் அளவுக்கு இருக்கிற ஒரு போர் விமானம் கூட ரேடார் திரையில ஒரு சின்ன பறவை மாதிரியோ இல்ல ஒரு கோல்ஃப் பந்து அளவுலயோ தான் தெரியும். இதுக்கு பேர் தான் ரேடார் கிராஸ் செக்ஷன், அதாவது ஆர்சிஎஸ்னு சொல்லுவாங்க. ஸ்டெல்த் விமானங்களோட நோக்கமே இந்த ஆர்சிஎஸ் முடிஞ்ச வரை குறைக்கிறது தான். பல சமயம் ரேடார் திரையில வர இந்த சின்ன சிக்னலை ஒரு வளிமண்டல குழப்பம்னோ இல்ல ஒரு டெக்னிக்கல் மிஸ்டேக்னு நம்ம ஆபரேட்டர்கள் விட்டுடுற வாய்ப்பு இருக்கு. இந்த கண்ணுக்கு தெரியாத தன்மை எதிரிக்கு மிகப்பெரிய நம்ப முடியாத ஒரு அட்வான்டேஜ் கொடுக்குது. அவங்க நம்ம வான் பாதுகாப்புக்குள்ள ஈஸியா நுழைஞ்சு நம்ம அணைக்கட்டுகள், அணுமின் நிலையங்கள், ராணுவ தலைமையகங்கள் போன்ற முக்கிய இடங்கள் தாக்கிட்டு நாம சுதாரிக்கிறதுக்குள்ள தப்பிச்சு போக முடியும். இந்த சிக்கலான ஆபத்தான சவாலை தீர்க்கத்தான் நம்ம D R D O ஒரு புரட்சிகரமான யாரும் எதிர்பாராத ஒரு வழியை கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸ்டெல்த் விமானங்களை கண்டுபிடிக்கிறது ஏன் இவ்வளவு கஷ்டம்னா அதுக்கு பின்னாடி பல அடுக்கு அறிவியல் காரணங்களும் தொழில்நுட்ப சிக்கல்களும் இருக்கு. விஷயம் என்னன்னா, பாரம்பரிய ரேடார்கள் குறிப்பிட்ட அலைவரிசையில தான் வேலை செய்யும். அந்த அலைவரிசைகளை எப்படி ஏமாத்துறது, எப்படி அதுகிட்ட இருந்து தப்பிக்கிறதுன்னு ஸ்டெல்த் விமானங்களை உருவாக்குறவங்களுக்கு அத்துப்படி. இதை இன்னும் விளக்கமா சொல்லணும்னா ரேடார்கள்ல பல வகை இருக்கு. உதாரணத்துக்கு குறைந்த அதிர்வெண் கொண்ட V H F U H F band ரேடார்கள் இருக்கு. இந்த ரேடார்களால ஸ்டெல்த் விமானங்களை ஓரளவு பார்க்க முடியும். ஏன்னா ஸ்டெல்த் டிசைன் பெரும்பாலும் எக்ஸ் பேண்ட் போன்ற உயர் அதிர்வெண் ரேடார்களை ஏமாத்துற மாதிரி தான் செய்யப்பட்டிருக்கும். ஆனா இந்த குறைந்த அதிர்வெண் ரேடார்கள்ல ஒரு பெரிய பிரச்சனை இருக்கு. அதால ஒரு பொருள் இருக்குன்னு சொல்ல முடியுமே தவிர அது துல்லியமா எங்க இருக்கு, அது என்ன பொருள்னு சொல்ல முடியாது. ஒரு ஏவுகணையை லாக் பண்ற அளவுக்கு துல்லியம் அதுல இருக்காது. இதை சிம்பிளா சொல்லணும்னா தூரத்துல ஒரு பெரிய புகை மூட்டம் தெரியுது, ஆனா அது காட்டு தீயா இல்ல வண்டி புகையான்னு சொல்ல முடியாத மாதிரி தான். சரி, துல்லியமா பாக்குற உயர் அதிர்வெண் ரேடார்களை பயன்படுத்தினா அதை ஸ்டெல்த் விமானங்கள் எளிதா ஏமாத்திரும். துல்லியம் இருந்தா பார்வை கிடைக்காது, பார்வை கிடைச்சா துல்லியம் இருக்காது. இதை தாண்டி எதிரி விமானங்கள் தங்களை பாதுகாக்க இன்னும் பல தந்திரங்களை கையாளுவாங்க. அதுல முக்கியமானதுதான் எலக்ட்ரானிக் ஜாமிங். ஒருத்தர் நம்ம கிட்ட பேசிட்டு இருக்கும்போது நடுவுல புகுந்து நூறு பேர் ஒரே நேரத்துல கத்துனா எப்படி இருக்கும்? ஒண்ணுமே கேட்காது இல்லையா? அதுதான் ஜாமிங். எதிரி விமானம் நம்ம ரேடார் ரிசீவரை நோக்கி அதிக சக்தி வாய்ந்த ரேடியோ இரைச்சலை அனுப்பும். இந்த இரைச்சல் வெள்ளத்துல விமானத்துல பட்டு திரும்புற சின்ன பலவீனமான சிக்னல் மூழ்கி போயிடும். பாரம்பரிய ரேடார்கள் இந்த ஜாமிங்கால ஈஸியா பாதிக்கப்படும். இந்த எல்லா தடைகளையும் உடைக்க ரேடியோ அலைகள்ங்கிற இந்த பழைய விளையாட்டு மைதானத்திலே தொடர்ந்து போராடுறதுல அர்த்தம் இல்லைன்னு நம்ம D R D O முடிவு செஞ்சது. இந்த கண்ணாமூச்சி ஆட்டத்துக்கு ஒரு முடிவு கட்டணும்னா முற்றிலும் வேற ஒரு ஊடகத்தை பயன்படுத்தணும், ஆட்டத்தின் விதிகளையே மாத்தணும்னு நம்ம விஞ்ஞானிகள் யோசிச்சாங்க. அந்த புதிய ஊடகம் தான் ஒளி. ஒளியோட பிரமிக்க வைக்கிற வேகம், அதோட துல்லியம், இதையெல்லாம் பயன்படுத்தி ஒரு புது ஆயுதத்தை உருவாக்க முடியும்னு அவங்க நம்புறாங்க. அந்த அசைக்க முடியாத நம்பிக்கையோட விளைவுதான் இந்த போட்டானிக் ரேடார். சரி, உலகமே பல பில்லியன் டாலர்களை செலவு செஞ்சு ஒரு திசையில ஓடிட்டு இருந்தப்போ இந்தியா எப்படி ஒரு தனி வழியை பிடிச்சு சாத்தியம் இல்லாததை சாத்தியமாக்குச்சு? இந்த போட்டானிக் ரேடார் அப்படி என்னதான் செய்யுது, இது எப்படி வேலை செய்யுதுன்னு கொஞ்சம் எளிமையா புரிஞ்சுக்க முயற்சி பண்ணுவோம். இதோட பெயர் சொல்ற மாதிரியே இது போட்டான், அதாவது ஒளியோட அடிப்படை துகளை பயன்படுத்தி வேலை செய்யுது. ஆனா இங்க ஒரு முக்கியமான விஷயத்தை நம்ம தெளிவுபடுத்திக்கணும். இந்த ரேடார் எதிரி விமானம் மேல நேரடியா லேசர் லைட்டை அடிச்சு கண்டுபிடிக்காது. அது சினிமாக்கள்ல வர்ற மாதிரி தான். நிஜம் அதை விட நுட்பமானது. அதுக்கு பதிலா லேசர்கள், ஆப்டிகல் ஃபைபர்கள் போன்ற ஒளி சார்ந்த தொழில்நுட்பங்களை ரேடாருக்கு உள்ளேயே பயன்படுத்தி ரொம்ப துல்லியமான, அதிக சக்தி வாய்ந்த, மிக சுத்தமான ரேடியோ அலைகளை உருவாக்குது. உங்களுக்கு புரியுற மாதிரி ஒரு உதாரணம் சொல்றேன். ஒரு பழைய ரேடியோ பெட்டியை கற்பனை பண்ணிக்கோங்க. அதுல ஸ்டேஷன் மாத்தணும்னா ஒரு குமிழியை மெதுவா திருப்புவோம். அது கொஞ்சம் கொஞ்சமா நகர்ந்து ஒரு ஸ்டேஷனை பிடிக்கும். சிக்னல் சரியா கிடைக்கலனா கிர்ரன்னு இரைச்சல் வரும். இதுதான் பாரம்பரிய எலக்ட்ரானிக் ரேடார். ஆனா இன்னைக்கு இருக்கிற ஸ்மார்ட் போன்ல நீங்க பாட்டு கேக்குறீங்க. ஒரு நொடியில ஒரு பாட்டு, அடுத்த நொடியில இன்னொரு பாட்டுக்கு தாவறீங்க. சத்தம் அவ்வளவு தெளிவா டிஜிட்டல் தரத்துல இருக்கு. இந்த போட்டோனிக் ரேடார் ரேடியோ உலகத்தோட ஸ்மார்ட் போன் மாதிரி. இதுல லேசர் தான் அந்த அதிவேக ப்ராசஸர். அந்த லேசர் ஒளியை பயன்படுத்தி கணக்கில் அடங்காத ரேடியோ அலைவரிசைகளை ஒரே நேரத்துல நினைச்சு பார்க்க முடியாத வேகத்துல துல்லியத்துல உருவாக்க முடியும். பழைய கேமரால இருட்டுல படம் எடுத்தா மங்கலா புள்ளிகளோட தெரியும். ஆனா ஒரு லேட்டஸ்ட் ஃபோர் கே கேமரால பவர்ஃபுல் பிளாஷோட எடுத்தா படம் பக்கா தெளிவா சின்ன சின்ன டீடைல்ஸோட இருக்கும் இல்லையா? இதுதான் போட்டோனிக் ரேடார் செய்யற வேலையோட சுருக்கம். அது ஒரு மங்கலான நிழலை ஒரு ஹை டெபினிஷன் படமா மாத்துது. இப்போ போட்டோனிக் ரேடாரோட முக்கிய சிறப்பம்சங்களை பத்தி பார்ப்போம். முதல்ல நம்ம பார்க்க போறது அல்ட்ரா ஹை ரெசல்யூஷன். இதுதான் இதோட மிகப்பெரிய பலமே. போட்டோனிக் தொழில்நுட்பம் மிக பரந்த அலைவரிசையை கையால அனுமதிக்குது. இதனால இந்த ரேடாரால மிகச்சிறிய பொருட்களையும் தெளிவா பிரிச்சு பார்க்க முடியும். D R D O நடத்திய ஆரம்பகட்ட சோதனைகள்ல வெறும் மூணுல இருந்து நாலு சென்டிமீட்டர் அளவுள்ள பொருட்களை கூட இது துல்லியமா கண்டறிஞ்சிருக்கு. யோசிச்சு பாருங்க, நூற்றுக்கணக்கான கிலோமீட்டர் தூரத்துல பறக்கிற ஒரு விமானத்தோட நாலு சென்டிமீட்டர் பாகத்தை பார்க்க முடியுதுன்னா அதோட அர்த்தம் என்ன? ஒரு எதிரி விமானம் எவ்வளவு தூரத்துல இருக்குன்னு சொல்றதோட அது என்ன மாடல் விமானம், அதுல என்னென்ன ஆயுதங்கள் பொருத்தப்பட்டிருக்குங்கிற அளவுக்கு நுணுக்கமான முப்பரிமாண படங்களை கூட இதனால கொடுக்க முடியும்னு சொல்லப்படுது. இரண்டாவது விஷயம் சுப்பீரியர் ஸ்டெல்த் டிடெக்ஷன். ஸ்டெல்த் விமானங்கள் குறிப்பிட்ட அதிர்வெண் கொண்ட ரேடியோ அலைகளை ஏமாத்தலாம், அதுக்காகவே டிசைன் செய்யப்பட்டிருக்கு. ஆனா போட்டானிக் ரேடார் உருவாக்குற அதி உயர் அதிர்வெண் சிக்னல்களையும் ஒரே நேரத்துல பல அலைவரிசைகள் மூலமா அனுப்பப்படுற சிக்னல்களையும் அதோட ஸ்பெஷல் பெயிண்டால அவ்வளவு ஈஸியா உறிஞ்ச முடியாது. உதாரணத்துக்கு ஒரு குறிப்பிட்ட வகை பந்தை மட்டும் பிடிக்கிற கிளவுஸை வச்சுக்கிட்டு இருக்கும்போது எல்லா வகையான பந்துகளையும் ஒரே நேரத்துல எரிஞ்சா என்ன ஆகுமோ அதுதான் இங்க நடக்கும். அப்படியே ரேடார் சிக்னல்கள் சிதறடிக்கப்பட்டாலும் இந்த ரேடாரோட அதீத உணர்திறன் காரணமா திரும்பி வர அந்த சின்ன பலவீனமான சிக்னலை வச்சு விமானம் எங்க இருக்குன்னு இது காட்டி கொடுத்துரும். கண்ணுக்கு தெரியாத விமானங்களை கண்டுபிடிக்கவே உருவாக்கப்பட்ட ஒரு ஸ்பெஷல் டார்ச் லைட் மாதிரி தான் இது. மூணாவது விஷயம் ஹை ஜாமிங் ரெசிஸ்டன்ஸ். பாரம்பரிய ரேடார்களோட பெரிய தலைவலியே எலக்ட்ரானிக் ஜாமிங் தான். ஆனா போட்டானிக் ரேடாரோட முக்கிய சிக்னல் உருவாக்கம் மற்றும் பரிமாற்றங்கள் எல்லாமே ரேடாருக்கு உள்ள ஆப்டிகல் ஃபைபர்கள் வழியா நடக்குது. அதாவது சிக்னல்கள் ஒளி வடிவுல பயணம் செய்யுது. இதனால வெளியிலிருந்து வர ரேடியோ அலை ஜாமிங் இந்த உள்ளமைப்பை எதுவுமே செய்ய முடியாது. எதிரி எவ்வளவுதான் கத்துனாலும் இந்த ரேடாரோட காதுகள் ஒரு சவுண்ட் ப்ரூஃப் ரூம்குள்ள இருக்கிற மாதிரி தெளிவா கேட்கும். நாலாவது விஷயம் காம்பாக்ட் அண்ட் லைட் வெயிட். பாரம்பரிய ரேடார்கள்ல நிறைய கனமான எலக்ட்ரானிக் கருவிகள் உபயோகப்படுத்துவாங்க. ஆனா போட்டானிக் ரேடார்ல பல வேலைகளை சின்ன சிப்களும் ஃபைபர் ஆப்டிக்ஸ் கேபிள்களும் செஞ்சுட்டுறதால இது அளவுல சின்னதாகவும் எடை குறைவாகவும் இருக்கு. இதோட அனுகூலம் என்ன தெரியுமா? இதை நம்ம Sukhoi thirty M K I, Rafale, Tejas போன்ற போர் விமானங்களே எளிதா பொருத்தலாம். தரைவழி வாகனங்களையும் கப்பல்களையும் ஏன் ஆளில்லா விமானங்கள்ல கூட பொருத்தலாம். இது ஒரு மிகப்பெரிய பிளஸ் பாயிண்டா பார்க்கப்படுது. இந்த டெக்னாலஜியை D R D O பல வருஷமா ரகசியமா உருவாக்கிட்டு இருந்தாங்க. அமெரிக்கா, சீனா, ஐரோப்பா மாதிரி சில நாடுகள் மட்டும்தான் இந்த மாதிரி பெரிய டெக்னாலஜில தீவிரமா ரிசர்ச் பண்ணிட்டு வராங்க. இப்போ இது மூலமா இந்தியாவும் அவங்களுக்கு இணையா ஒரு முக்கிய இடத்துக்கு வந்திருக்கு. D R D Oவோட இந்த போட்டோனிக் ரேடாருங்கிறது சும்மா ஒரு கருவி மட்டும் இல்ல, இது உலக ராணுவ பேலன்ஸையே மாத்தக்கூடிய ஒரு பெரிய சக்தி. இது இந்தியாவுக்கு எப்படி ஒரு பெரிய கேம் சேஞ்சரா இருக்க போகுதுன்னு இப்ப பார்க்கலாம். F thirty five, J twenty போன்ற ஐந்தாம் தலைமுறை விமானங்கள் இனி அசைக்க முடியாத, தோக்க முடியாத சக்தியா இருக்காது. இந்த ரேடார் இந்த விமானங்களோட மிகப்பெரிய பலமான கண்ணுக்கு தெரியாத தன்மையை, அந்த மாயாஜாலத்தை உடைச்சிடும். ஒரு ஸ்டெல்த் விமானம் நம்ம ரேடார் கண்ணுல தெளிவா தெரிஞ்சிட்டா அதோட பாதி பலம் காலி. அதுக்கப்புறம் அது ஒரு சாதாரண விமானம் தான். ஒரு சாதாரண விமானத்தை விட ஆபத்தானதுதான். ஆனா அதோட மாயாஜாலம் மறைஞ்சிடும். குறிப்பா நம்ம அண்டை நாடுகளான சீனா மற்றும் பாகிஸ்தான் தங்களோட ராணுவ பலத்தை பெரிதளவு ஸ்டெல்த் விமானங்களை நம்பி கட்டமைச்சு வர இந்த நிலையில இந்த ரேடார் நமக்கு ஒரு மிகப்பெரிய பாதுகாப்பு அரணா, ஒரு துருப்பு சீட்டா அமையும். சமீபத்துல இந்தியா கிட்ட ஆகாஷ் தீர் மாதிரி ஒருங்கிணைந்த வான் பாதுகாப்பு நெட்வொர்க் செயல்பாட்டுக்கு வந்திருக்கு. இது நம்மளோட எல்லா ரேடார்கள், ஏவுகணை அமைப்புகள், போர் விமானங்களை ஒரே நெட்வொர்க்ல இணைச்சு ஒரு முழுமையான வான் பகுதி படத்தை உருவாக்குது. இந்த நெட்வொர்க்கோட கண்களா இந்த போட்டானிக் ரேடார்கள் செயல்படும் போது அதோட பார்க்கும் திறன் பல நூறு மடங்கு அதிகரிக்கும். ஸ்டெல்த் விமானங்கள் மட்டும் இல்ல, மிக தாழ்வா பறக்கிற குரூஸ் ஏவுகணைகள், சிறிய தற்கொலை ட்ரோன்கள், ஏன் ஒளியை விட அஞ்சு மடங்கு வேகத்துல வர ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகளை கூட மிக தொலைவிலேயே கண்டறிஞ்சு எச்சரிக்கை செய்ய முடியும். ராணுவ மொழியில இதை ஃபோர்ஸ் மல்டிபிளேயர்னு சொல்லுவாங்க. அதாவது நம்ம கிட்ட இருக்க படையோட வலிமையை பல மடங்கு பெருக்கிற ஒரு கருவியா இது இருக்கும். நம்ம Sukhoi thirty M K I, Rafale, Tejas Mark two போன்ற போர் விமானங்கள்ல இந்த ரேடாரை பொருத்தும் போது அந்த விமானங்களை ஓட்டுற விமானியோட பலம் பல மடங்கு அதிகரிக்கும். எதிரி நாட்டுக்குள்ள நுழையும் போது அங்க மறைஞ்சிருக்கிற எதிரி விமானங்களையும் தரையில ஒளிச்சு வைக்கப்பட்டிருக்கிற ஏவுகணை தளங்களையும் ரேடார் நிலையங்களையும் மிக துல்லியமா கண்டறிஞ்சு எதிரி சுதாரிக்கிறதுக்குள்ள தாக்கிட்டு திரும்ப முடியும். இது வான்வெளி போரோட விதிகளையே மாத்தி எழுதும். இனிமேல் நம்ம விமானிகள் எதிரி பகுதிக்குள்ள குருடர்களா போக மாட்டாங்க. அவங்க எல்லாம் தெரிஞ்ச கழுகுகளா வலம் வருவாங்க. Atmanirbhar Bharat திட்டத்தின் கீழே வெளிநாட்டு தொழில்நுட்பத்தை சாராம உலகையே திரும்பி பார்க்க வைக்கும் ஒரு தொழில்நுட்பத்தை இந்தியா உருவாக்கி இருப்பது ஒவ்வொரு இந்தியனும் பெருமைப்பட வேண்டிய விஷயம். இது ஆயுத இறக்குமதியாளராக இருந்த இந்தியாவோட நிலையை மாத்தி எதிர்காலத்துல உயர் தொழில்நுட்ப ஆயுதங்களை ஏற்றுமதி செய்யும் நாடா மாறுவதற்கான முதல் படின்னு நம்ம கர்வமா சொல்லலாம். D R D O இந்த ரேடாரை இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டோட பிற்பகுதியில இருந்து விரிவான சோதனைகளுக்கு உட்படுத்த திட்டமிட்டிருக்காங்க. லடாக் போன்ற மைனஸ் டிகிரி குளிர் உள்ள உயரமான மலைகள், ராஜஸ்தானின் கடும் வெப்பம் கொண்ட பாலைவனங்கள், கடலோர பகுதிகள் அப்படின்னு பல்வேறு கடினமான சூழல்கள்ல இதோட செயல்திறன் இரவும் பகலும் சோதிக்கப்படும். அந்த சோதனைகள் வெற்றிகரமா முடிஞ்ச பிறகு இது நம்மளோட முப்படைகள்லையும் படிப்படியா இணைக்கப்படும். இதோட பயன்கள் ராணுவத்தை தாண்டி பல துறைகளுக்கு எதிர்காலத்துல பரவும். ஒரு ஸ்மார்ட் போன் சிப் அளவுக்கு இதை சுருக்கும் ஆராய்ச்சிகளும் எதிர்காலத்தின் சாத்திய கூறுகளா பார்க்கப்படுது. அப்படி நடந்தா ஒவ்வொரு வீரரோட ஹெல்மெட்லயும் ஒரு மினி ரேடார் இருக்கலாம். மருத்துவத்துல கட்டிகளை கண்டுபிடிக்கவும் வானிலையை கணிக்கவும் இது பயன்படலாம். ஒரு காலத்துல கண்ணுக்கு தெரியாம தாக்குறது தான் வான் போரோட எதிர்காலம்னு உலகம் நம்புச்சு. பல நூறு பில்லியன் டாலர்களை கொட்டி ஸ்டெல்த் அப்படிங்கிற ஒரு மாய கோட்டையை வல்லரசுகள் கட்டினாங்க. அந்த நம்பிக்கையை, அந்த மாயைய, அந்த கர்வத்தை இந்தியாவோட D R D O தன்னோட அறிவாற்றலால, விடாமுயற்சியால இன்னைக்கு தகர்த்திருக்கு. யாராலும் பார்க்க முடியாததான் நாங்க பார்ப்போம் அப்படிங்கிறத இந்தியா இதன் மூலமா உலகுக்கு அமைதியா ஆனா ஆணித்தரமா சொல்லியிருக்கு. ஒவ்வொரு தொழில்நுட்பத்துக்கும் ஒரு எதிர் தொழில்நுட்பம் உருவாகும் அப்படிங்கிறது தான் வரலாறு. ஆனா இந்த முறை அந்த எதிர் தொழில்நுட்பம் வெளிநாட்டு தொழில்நுட்பத்துக்காக காத்திருந்த காலம் போய் இன்னைக்கு உலகத்துக்கே வழிகாட்டுற ஒரு புதிய தொழில்நுட்பமா இந்தியாவில இருந்து உருவாகி இருக்கு. இந்த வெற்றி நம்மளோட விஞ்ஞானிகள், பொறியாளர்களோட பல வருட அமைதியான உழைப்புக்கு கிடைச்ச பரிசுன்னே நம்ம சொல்லலாம். இனி வரும் காலங்கள்ல இந்த போட்டானிக் ரேடார் நம்ம எல்லைகளை காக்கும் போது இதோட உண்மையான சக்தி நமக்கு முழுமையா தெரியும். ஆனா ஒண்ணு மட்டும் நிச்சயம், இனி இந்தியாவோட வான்பரப்புல கண்ணுக்கு தெரியாததுன்னு எதுவும் இல்லை. இந்தியாவின் பாதுகாப்பு பயணம் அடுத்த கட்டத்துக்கு போயிருக்குன்னே நம்ம சொல்லலாம். இது ஒரு முடிவுல ஒரு புது அத்தியாயத்தின் தொடக்கம். டிஆர்டிஓவின் இந்த சாதனை வெறும் ஒரு விஞ்ஞான வெற்றி மட்டும் இல்ல, இது இந்தியாவோட தன்னம்பிக்கையின் அடையாளம்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போடுங்க. போட்டானிக் ரேடார் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இதோட தாக்கம் எப்படி இருக்கும்னு உங்க கருத்துக்களை கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. இது மாதிரி பாதுகாப்பு தொழில்நுட்பம் சார்ந்த ஆழமான விஷயங்களை தொடர்ந்து பார்க்க மறக்காம நம்ம தமிழ் தேடல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள விஷயங்களை தந்திருக்கும்னு நம்புறேன். அடுத்த வீடியோல இன்னும் சுவாரஸ்யமான ஆழமான விஷயத்தோட உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.